இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம தல அஜித் நடிப்பில் வெளியாகி ஓடிட்டுருக்க குட் பேட் அக்லி படத்தோட ஐந்து நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் ஐந்து நாட்களில் நூற்றி ஐந்து கோடிகளை வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கு மாகாணம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான்கு கோடியே நாற்பது லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் ரெண்டு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்காகவே போயிட்டு இருந்துச்சு. இப்போது பத்து கோடியே எண்பது லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரெண்டு கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் இந்த படம் ஐந்து நாட்களில் ஐம்பத்தி மூணு கோடியே பத்தொம்பது லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. டோட்டலாக வேர்ல்டு வைடாக இந்த படம் எவ்வளோ கிராஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா நூற்றி எழுபத்தி எட்டு கோடியே பதினாலு லட்சத்தை கிராஸ் பண்ணியிருக்கு. இந்த படம் முதல் நாளான வியாழக்கிழமை மிகப்பெரிய வரவேற்பு. வெள்ளி, சனி, ஞாயிறு, போதா குறைக்கி திங்கக்கிழமை தமிழ் புத்தாண்டு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாட்கள் வந்து செம்மையான வசூலை அறுவடை பண்ணுச்சு இந்த படம். அது காரணம் திங்கக்கிழமை லீவு, சனி லீவு, வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை சினிமா கொண்டாட்டத்துக்குரிய நாட்கள். ஸோ அதனால் அஞ்சு நாட்களில் இந்த படம் வேர்ல்டு வைடாக நூற்றி எழுபத்தி எட்டு கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. இப்போது நேற்று செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய உள்ள படம் வசூல் ட்ராப் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. பட் ஐந்து நாட்கள் வசூல் இதுதான். இப்போது நேற்று செவ்வாய், இன்னைக்கு புதன், நாளைக்கு வியாழன், இந்த மூன்று நாட்கள் எப்படி போகும் அப்படின்னு ரொம்பவே சொல்ல முடியல. ஆனால் அதே சமயத்தில் ஃப்ரைடே குட் ஃப்ரைடே வருது, லீவு. அப்புறம் Saturday Sunday as usual leave. So மறுபடியும் இந்த ஒரு மூன்று நாட்கள் தாண்டி அடுத்த வெள்ளிக்கிழமை இருந்து கலெக்ஷன் எகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஐந்து நாட்களில் படம் ரிலீஸ் ஆன வியாழக்கிழமையிலேருந்து அந்த ஐந்து நாட்கள் வந்து வசூல் விவரம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் இரநூறு கோடியை விரைவில் ரீச் பண்ண போகுது. பட் இந்த வசூல் ஒரு அஜித் படத்துக்கு மிகப்பெரிய வசூல் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.